இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் பள்ளப்பட்டி காலை வாரிவிட்டதால் இந்த முறை அரவக்குறிச்சியை விட்டுவிட்டு கொங்கு மண்டலத்தில் வேறு தொகுதியை annamalai குறிவைத்துள்ளதாக பேச்சு அடிபடுகிறது.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்ட பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai திமுக வேட்பாளர் இளங்கோவிடம் தோல்வியடைந்தார். திமுக சார்பில் இளங்கோ தொன்னூற்று மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஆறு வாக்குகளும் பாஜக சார்பில் annamalai அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று வாக்குகளும் பெற்றிருந்தனர். அரவக்குறிச்சி தொகுதி வெற்றியை தந்துவிடும் என எதிர்பார்த்த annamalaiக்கு இந்த தொகுதியில் உள்ள பள்ளப்பட்டி சறுக்கலை கொடுத்தது. பள்ளப்பட்டி நகராட்சியில் மட்டும் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான இஸ்லாமிய வாக்குகள் இருக்கின்றன. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பள்ளப்பட்டி ஜமாத்துக்கும் annamalaiக்கும் இடையே உரசல்கள் வெளிப்பட்டன. இது பற்றி பேசிய annamalai, பள்ளப்பட்டிக்குள் பாஜக வாகனம் செல்லும், எங்களுக்கு ஜமாத் உட்பட யாருடைய அனுமதியும் வேண்டாம், நாங்கள் பிரச்சாரம் செய்வோம், பள்ளப்பட்டி இந்தியாவில் தான் இருக்கிறது என்று சொன்னது சர்ச்சையில் சிக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது ஆரம்பத்தில் முந்தி சென்ற annamalai பள்ளப்பட்டி பகுதி வாக்குகள் எண்ணும் போது பின்னோக்கி சென்றார். அதனால் annamalaiயின் தோல்விக்கு பள்ளப்பட்டி முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் கொங்கு மண்டலத்தில் செல்வாக்குடன் வலம் வரும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வைத்ததும் பள்ளப்பட்டியில் வாக்குகள் குறைந்ததற்கான காரணமாக பேச்சடிபட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் annamalai அரவக்குறிச்சி தொகுதியை விட்டுவிட்டு கொங்கு மண்டலத்தில் வேறு தொகுதியில் போட்டியிடலாம் என முடிவெடுத்துள்ளதாக சொல்கின்றனர். திருப்பூர் அல்லது கோவை மாவட்டத்தில் உள்ள சில தொகுதிகள் லிஸ்டில் இருப்பதாக தெரிகிறது. கோவையை குறிவைத்து காய் நகர்த்தி வரும் பாஜக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சில தொகுதிகளை பேசி முடிக்க முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மற்ற பகுதிகளை ஒப்பிடுகையில் கொங்கு மண்டலம் பாஜகவுக்கு சாதகமாக அமையும் என நினைக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் மக்களவை தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் annamalaiக்கு தோல்வி கிடைத்த நிலையில் வரும் தேர்தலில் தொகுதியை பார்த்து டிக்கடிக்க முடிவெடுத்துள்ளதாக பேச்சு அடிபடுகிறது.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.